மாசி மாத கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தசியை மகா சிவராத்திரி விழாவாக கொண்டாடி வருகிறோம். தேவர்களும் அசுரர்களும் இணைந்து அமிர்தத்தை வேண்டி மேருவை மத்தாக்கி வாசுகியை கயிறாக்கி பாற்கடலை கடைந்த பொழுது அனைத்து உயிர்களையும் அழித்தொழிக்கும் நஞ்சான ஆலகாலம் உமிழப்பட்டது. கொடிய ஆலகால நஞ்சிலிருந்து உயிர்களை காக்க நஞ்சையே உண்ட நஞ்சுண்டனின் தியாகத்தை உயிர்கள் அனைவரும் போற்றி வணங்கி வழிபடும் நாளே மகா சிவராத்திரி விழா. விளம்பரங்களில் மயங்கி மதியிழந்து புலனின்ப வெள்ளத்தில் சிக்கி தவிக்கும் மக்களின் மனங்களில் படிந்திருக்கும் மாசுகளை நீக்கி பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக பின்பற்றப்பட்டு வரும் விழாக்களையும் சடங்குகளையும் சம்பிரதாயங்களையும் புனரமைக்கும் பணியை மேற்கொண்டு வரும் வழிபாட்டுக்குரிய சுவாமி தயானந்த சரஸ்வதி அவர்களின் பக்தர்களின் அமைப்பான அறம்வளர்த்த நாயகி சேவை மையம் மகா சிவராத்திரியையும் மிக சிறப்பாக நடத்தி வருகிறது. மாசி மாத கிருஷ்ணபக்ஷ பிரதமையில், அதாவது இந்த வருடம் இருபத்தி ஐந்து இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிறு துவங்கி மகா சிவராத்திரி வரை ஐந்தெழுத்து மகா மந்திரத்தை ஆயிரத்தி எட்டு முறை ஜபம் செய்யும் சிவநாம ஜப வேள்வி சென்னை மாநகரின் நூற்றி எழுபத்தி எட்டு வார்டுகளில் ஐநூற்றி ஒன்பது பகுதிகளில் தினமும் தொண்டர்கள் கூடி நிகழ்த்தினார்கள். திருவொற்றியூர் மண்டலம் ஆயிரம் நபர்கள், மணலி மண்டலம் இருநூறு நபர்கள், மாதவரம் மண்டலம் இருநூற்றி ஐம்பது நபர்கள், தண்டையார்பேட்டை மண்டலம் ஆயிரத்தி இருநூற்றி அறுபது நபர்கள், ராயபுரம் மண்டலம் ஐநூற்றி நாற்பது நபர்கள், திருவிக்காநகர் மண்டலம் எண்ணூறு நபர்கள், அம்பத்தூர் மண்டலம் ஆயிரத்தி இருநூறு நபர்கள், அண்ணாநகர் மண்டலம் முன்னூறு நபர்கள், வளசரவாக்கம் மண்டலம் நானூற்றி ஐம்பது நபர்கள், கோடம்பாக்கம் மண்டலம் அறுநூறு நபர்கள், தேனாம்பேட்டை மண்டலம் நானூற்றி ஐம்பது நபர்கள், அடையார் மண்டலம் நானூறு நபர்கள், ஆலந்தூர் மண்டலம் ஐநூறு நபர்கள், பெருங்குடி மண்டலம் இருநூற்றி ஐம்பது நபர்கள், சோழிங்கநல்லூர் மண்டலம் இருநூற்றி எழுபது நபர்கள் என பதினைந்து மண்டலங்களில் நூற்றி எழுபத்தி எட்டு வார்டுகளிலும் நடைபெற்ற ஐநூற்றி ஒன்பது சிவநாம ஜப வேள்விகளில் மொத்தம் எட்டாயிரத்தி நானூற்றி இருபது தொண்டர்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றார்கள் என்ற செய்தியை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். வேள்வியில் இறைவனுக்கு மிகவும் பிரியமான வேள்வியாக கீதையில் போற்றப்படும் ஜெப வேள்வியில் மகிழ்வுற்றோர் அவர்களது அனுபவத்தை பகிர்ந்தனர்.
பதிமூணு நாளாக ஓம் நமச்சிவாய ஆயிரத்தெட்டு வாட்டி தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம். இது வந்து அறம்வளர்த்த நாயகி சேவை மையம் எங்கள்கிட்ட வந்து சொல்லுங்கன்னு சொன்னதுனால தான் நாங்கள் இங்கே ஒரு குழுவாக உட்காந்து நல்ல ஒரு ஒருங்கிணைப்போட சூப்பராக சொன்னோம். எங்களுக்கு இதில் வந்து ஒரு பெரிய ஆத்ம திருப்தி.
சிவநாம ஜெபம் வந்து நாலாவது வருஷம் நாங்கள் இங்கே பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லாருக்கும் வந்து இந்த சிவநாம ஜெபம் பண்ணுறதுனால நிறைய மாறுதல், யார் யாருக்கு என்னென்ன வேண்டுதல் வச்சு அவங்க பண்ணுறாங்களோ அந்த வேண்டுதல்லாம் கிடச்சிருக்கு.
சிவராத்திரிக்காக போன பதிமூணு நாளாக நாங்கள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம் நமச்சிவாயம். இதில் வந்து எங்களுக்கு ரொம்ப மனப்பூர்வமான திருப்தி கிடைக்குது.
இந்த பகுதியில் இருக்கிற மக்களோட பேசி இப்போ ஓம் நமச்சிவாயா வந்து இருபத்தஞ்சாம் தேதியிலேருந்து தேவி கருமாரி அம்மா கோயிலில் உட்காந்து நாங்கள் சொல்லுவோம், ஆயிரத்தி எட்டு முறை சொல்லுவோம்.
சிவன் வந்து என் கூடவே இருக்கிற மாதிரி ஒரு எனக்கு ஃபீல் பண்ணுறேன்.
இந்த ஓம் நமச்சிவாயா சொல்கிறதுக்கு கடவுள் எனக்கு கொடுத்துருக்காரு, அதுவே பெரிய சந்தோஷம். அறவளர்த்த நாயகி மன்றத்துக்கு ரொம்ப நன்றி.
மனசுக்கு திருப்தியாக இருந்துச்சுப்பா.
சிவனுக்கு சொல்கிறது வந்து நல்லாவே இருக்குது. ரொம்ப நீங்கள் சொன்னது அறவழித்த நாயகி நன்றி.
பன்னெண்டு நாள் இங்கே வந்து இந்த ஓம் நமச்சிவாயம் சொன்னால் வீட்டில் இருந்தால் நம்ம வேண்டாத எண்ணெல்லாம் நமக்கு வரும் மனசில். அதெல்லாம் இருந்து விடுபட்டு இந்த ஒரு மணி நேரம் நம்ம கடவுள்கிட்ட வந்து உக்காந்து நம்மளை மறந்து தான் உக்காந்துருக்கோம். நம்ம வீட்டு தொல்லெல்லாம் மறந்துட்டு உக்காந்துட்டு மனசுக்கு நல்லா அமைதியாகவும் இருக்குது.
தினமும் ஆயிரத்தி எட்டு வாட்டி அவர் நாமத்தை சொல்ல பாக்கியம் கொடுத்ததே பெரிய விஷயம். அதுக்கே கோடான நன்றி.
ஓம் நம சிவாய சொல்கிறதுனால மன அமைதி கிடைக்குது, கோபங்கள் க கம்மியாகுது. எனக்கு எனக்குள்ள ஒரு ரொம்ப ஒரு ஒரு விதமான ஒரு சந்தோஷம் இருக்குது இந்த ஓம் நம சிவாய பாடுறதுனால.
இவ்வளோ வருஷமாக மீனம்பாக்கத்தில் நாங்கள் வந்து சிவராத்திரி வந்து பண்ணதே இல்லை. சிவராத்திரி விழாக்கு வேறு எங்கன்னா வெளியில தான் போய் கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு வருவோம். இந்த வருஷம் அறம்வளர்த்த நாயகி மூலியமாக நாங்கள் குழுவாக கூட்டு பிரார்த்தனை பண்ணதுனால எங்கள் கோவில்லையே சிவனை வச்சு நந்தியை வச்சு நாங்கள் எல்லாரும் அபிஷேகம் பண்ணி நாலு கால பூஜை பண்ணி திருப்தியாக இந்த வாட்டி வந்து சிவராத்திரிக்கு நாங்கள் சாமி கும்பிட்டுட்டோம், கும்பிட்டுட்ருக்கோம். இதை தொடர்ந்து வருஷம் வருஷம் எங்களுக்கு நடக்கணும்.
அறப்பணிகளில் ஆனந்தமடையும் உங்களைப் போன்ற பெரியவர்களுடன் இதை பகிர்வதில் அறம் வளர்த்த நாயகி சேவை மையம் மகிழ்ச்சி அடைகிறது. வணக்கம்.